அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, பாலஸ்தீன் இஸ்ரேல் போர் முடிவுக்கு வந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை அதோடு ஒட்டுமொத்தமாக அவர்கள் தொடர்ச்சியாக என்ன தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அதனுடைய நிலைமையும் முடிவுக்கு வரவிருக்கிறது. அதே போன்று லெபனான் இஸ்ரேல் போர் அதுவும் முடிவுக்கு வரவிருக்கிறது. அப்போ இது போன்ற தொடர்ச்சியான விஷயங்களை நம்ம சுருக்கமாக மக்களுக்கு என்ன முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம சொல்கிறோம். அதில் வந்து கத்தாரை பொறுத்த வரைக்கும் அவர் அழுது ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறார். கத்தாருடைய பிரதமர், கத்தாருடைய முயற்சி என்பது அளப்பரியது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவர்கள் உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அதிகமான எதிர்ப்பு இருந்த போதிலும் பாலஸ்தீன மக்களுக்கும் காசாவுக்கும் உதவி செய்வதில் அவர்கள் பின்வாங்கியதே இல்லை, முன்வைத்த காலை பின் வைத்ததும் இல்லை. அந்த அளவிற்கு அவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். அந்த பிரதமர் சொல்கிறார் அந்த உரையில் அழுகும்போது, பாலஸ்தீன மக்கள் பசியோடு இருக்கும்போது நாங்கள் எப்படி உணவருந்த முடியும், நாங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் என்று சொல்லி அவருடைய உரையிலே அவர் அழுது நிகழ்த்தியது என்பது அளப்பரியது. பல அரபு நாடுகள் அறிக்கை மாத்திரம் விட்ட போதிலும் அவர்கள் மாத்திரம்தான், கத்தார் மாத்திரம்தான் களத்தில் இறங்கி போராடிய ஒரு நாடு. களத்தில்னா ஹிஸ்புல்லாவும் போராடினாங்க இந்த சமாதான உடன்படிக்கைக்காக, சமாதான பேச்சுவார்த்தைக்காக. அந்த மக்கள் குண்டு மழை பொழிவதிலிருந்து அவர்கள் நிம்மதி அடைய வேண்டும் என்பதற்காக, பிஞ்சு குழந்தைகள் சாவை தடுக்க வேண்டும் என்பதற்காக, முதியவர்கள் கொல்லப்படுவது நிறுத்த வேண்டும் என்பதற்காக, தொடர்ச்சியாக அவர்கள் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காக கடுமையான முயற்சி கத்தார் எடுத்திருக்கிறது. அதை கண்டிப்பாக நம்ம மறுக்கவே முடியாது. இன்று வரைக்கும் பல அரபு நாடுகளுக்கு மத்தியில் இந்த அரபு நாடு மாத்திரம்தான் அல்லாவிற்காக எந்த ஒன்றையும் எதிர்பார்க்காமல், எந்த ஒரு அரசியலையும் இதில் செய்யாமல். ஆனால் அமெரிக்கா இன்னும் சொல்லப்போனால், அதாவது ட்ரம்ப்பும் பைடனும் சண்டை போட்டுக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா கருத்து சண்டை. நான் வந்ததுனால சமாதான உடன்படிக்கை வந்துச்சு அப்படின்னு சொல்லி இவர் பதிவு போடுறாரு ட்ரம்ப்பு. நான் வரலைன்னா நான் வந்ததுனால இதெல்லாம் சரி பண்ணேன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அமெரிக்காவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், நான் வந்து தான் அது சரியானுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. பைடன் என்ன சொல்கிறாரு, ஜோ பைடன்னு, ஜோக்கெல்லாம் அடிக்காதீங்க, நான் தான் இதை கொண்டு வந்தேன், ஏன்னா பதவி ஏறுறதுக்கு முன்னாடி இதை சரி பண்ணிடணும், பதவி ஏறின மறுநாளே இதை கொண்டு வரணும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இவர் சொல்கிறாரு, இல்லை நான் தான் சரி பண்ணேன், என்னுடைய முயற்சியால் தான் நடந்துச்சு என்று சொல்லி இவர் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார். இவர்கள் ஒரே நாட்டுக்குள்ள முன்னாள் பிரதமரும் இன்னாள் பிரதமரும் என்ன நான் தான் இதுக்கு நான் தான் காரணம், நான் தான் காரணம் என்று சொல்லி காலத்துக்கும் இது நிற்கணும்ல. ஏன்னா 470 நாட்களை கடந்து நடந்த இந்த போர் என்பது உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது, சமாதானம் என்பது நான் வந்து தான் முடிவு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லணுமா? இன்னும் சொல்ல போனால் ஜோ பைடனை தான் இதுக்கு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ட்ரம்ப் தான் இதுக்கு காரணம் தான் நம்ம ஓரளவுக்கு சொல்ல முடியும். ஜோ பைடனை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கும்போது தானே அதிகமான ஆயுதங்களை கொடுத்தாரு, கப்பல் படையை கொடுத்தாரு, கடற்படையை கொடுத்தாரு, விமானப்படையை கொடுத்தாரு, அதிகமான உதவி செய்தது, காசை கொடுத்தாரு, எல்லாமே இஸ்ரேலுக்கு வந்து இந்த நஞ்சு உள்ளம் கொண்ட பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு இவர் தான் எல்லாத்தையுமே பண்ணார். இப்போ இவர் வந்து எல்லாத்தையும் நிறுத்தி விடுவார், அந்த அளவுக்கு உதவி செய்ய மாட்டார். அங்கேயெல்லாம் எல்லாம் டன் கணக்கில் டாலர் வந்து இவங்களுக்கு காலியாகி கொண்டே இருக்கிறது. அமெரிக்காவில் விலைவாசி ஏறும், இங்கே இஸ்ரேலில் ஏறும், இங்கே வந்து அழித்து கொண்டே இருக்கிறார்கள். படைகளோடு, ஹூதிகளோடு, ஹூதி படைகளோடு கப்பலை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஹூதி படைகள் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், நீங்கள் வந்து காசா மீது தாக்குதல் நடத்தினால் நாங்கள் கடற்படையில் நின்று கப்பல்களை தாக்குதல் நடத்துவோம், நீங்கள் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் நாங்கள் நடத்துவோம் என்று தெள்ள தெளிவாக இன்றும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அங்கேருந்து ஹிஸ்புல்லா அடித்து கொண்டிருக்கிறது, லெபனான் எல்லா பக்கட்டும் இருந்து இவர்களுக்கு வந்து எந்த தன்னலமின்றி தங்களுடைய உடைமைகளை இழந்தாலும் மக்களை இழந்தாலும், பேஜர் வெடிப்பு, பேஜர் வெடிச்சிச்சா இல்லையா? அப்போ எத்தனை மக்களை இழந்தாங்க? ஆயிரக்கணக்கான மக்களை இழந்தார்கள். இருந்தும் நாங்கள் வந்து சுதந்திர பாலஸ்தீனம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இப்படி தான் அவங்களுடைய போராட்டம். ஆனால் இவங்க ட்ரம்ப்பும் பைடனும் வந்து பதவிக்காக உள்ள விஷயம், அப்போ பேருக்காக உள்ள விஷயம். இப்போ கத்தாருக்கு இதில் எந்த பேரும் கிடையாது, எந்த ஒரு பதவியும் இதனால் உயரப்போவது கிடையாது. அவர்கள் அல்லாவிற்காக மாத்திரம் அந்த மக்களுடைய நிலைமை அந்த நாடு அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் கத்தார் களத்தில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இவருக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே இங்கு அமெரிக்காவிலேருந்து போனது தான். அமெரிக்காவிலேருந்து போனதுனால தான் இங்கே இஸ்ரேல் வந்து இல்லைன்னா இஸ்ரேல் கிட்டத்தட்ட நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள், இஸ்ரேல் வந்து இந்நேரம் தோற்றுருக்கும். இஸ்ரேல் ஜெயித்து கொண்டே இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா அமெரிக்காவுடைய உதவி தான். சண்டையை மூட்டி விட்டதும் இவன் தான், சமாதானத்தை பண்ணி விடுறதும் இவன் தான். அப்படி தான் இவங்க வேலையே தான், இவங்களுடைய வேலையே வந்து சிண்டு முடிஞ்சு விடுறது. இது போன்ற மாமா வேலை பார்க்குற வேலை மட்டும்தான் இந்த அமெரிக்கா பார்க்கும். அப்போ இது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிந்த ஒன்று. ஆனால் இப்பொழுது நிர்பந்தமான காலகட்டம். இந்த நிர்பந்தமான காலகட்டத்தில் அந்த மக்கள் உயிர் போய் கொண்டிருக்கிறது. உயிர் போய்கிட்டு இருக்க காலகட்டத்தில் எப்படியாவது பண்ணி இதை நிறுத்திடணும். ஆனால் இதை நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் இனி தொடரக்கூடாது. புள்ளி வச்சது வச்சது தான், இனி கமா போடவே கூடாது. இனி தொடர்ந்தது என்று சொன்னால் இனி நாங்கள்லாம் சும்மா இருக்க மாட்டோம் என்று சொல்லி அந்த ஹிஸ்புல்லாவாக இருந்தாலும் சரி, லெபனான் படைகளாக இருந்தாலும் சரி, ஹூத்திகளாக இருந்தாலும் சரி, ஒரு மிரட்டு மிரட்டி இருக்கிறார்கள். அப்படி மிரட்டுறதுனால தான் இன்றைக்கி அவங்க அழிபணிஞ்சிருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு கைதிகளை 20 வருடம் இருந்த கைதிகள், 20 வருடம் இஸ்ரேலிய அந்த ஆக்கிரமிப்பு படை பிடித்து வைத்திருந்த 20 வருட பாலஸ்தீனம் இந்த மக்களுக்காக 20 வருடங்களை ஜெயிலில் இருந்தவர்கள், அதே போன்று வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள், அதே போன்று ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து அவங்கள பூராமே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இவங்க ஒரு ஆள் கொடுத்தா நீ 50 பேர் ரிலீஸ் பண்ணணும், நாங்கள் 33 பேர் கொடுத்தா நீ 1000 பேர் ரிலீஸ் பண்ணணும். இப்படி சரமாரியாக இவர்கள் வைத்த டிமாண்டுக்கெல்லாம், ஹமாஸ் படையினர் சுதந்திர போராட்ட வீரர்கள் வைத்த அந்த டிமாண்டுக்கெல்லாம் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னாக்கா இஸ்ரேல் அடி பணிந்திருக்கிறது. துணிந்திருக்கிறதெல்லாம் கிடையாது, இவர்கள் தான் துணிவாக இருக்கிறார்கள், அவர்கள் பணிந்திருக்கிறார்கள். அவங்கள்ட்ட ஒன்றும் கிடையாது, சரக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால் பத்திரிகையாளர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, ஹமாஸ் தன்னை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறது.
வலுப்படுத்தி இருக்கிறது. இன்னும் வீரர்கள் அதிலே சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அசைக்க முடியாத ஒரு படையாக, ஒரு நிரந்தர வெற்றி கொடியாக திலகமிட்டு கொண்டிருக்கிறது இன்றைக்கு ஹமாஸ். ஆகையால தான் இவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, பின்வாங்கி இருக்கிறார்கள். இப்போ ஆனால் வெளியில் படம் காட்டுறது பூராமே நாங்கள் வந்து எங்களுடைய பிணை கைதிகளை நாங்கள் வந்து எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் அதுக்காக மாத்திரம் கிடையாது. பிணை கைதிகள்னால் ஒன்றுக்கு ஒன்று தானே வெளியிடணும், ஒன்றுக்கு 50 வெளியிட சொல்கிறாங்களே. நாங்கள் ஒரு ஆளை ரிலீஸ் பண்ணோம்னா இஸ்ரேல் நான் இவங்க 7ஆம் தேதி பிடிச்சிட்டு போனால தான் இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. இவர்கள் 20 வருடமாக வைத்திருந்தவர். 7ஆம் தேதி நடந்துச்சா இல்லையா போன வருஷம்? அப்போ பாராசூட்லேருந்து பறந்து வந்து அங்கே உள்ள ஆட்கள்லாம் பிடிச்சாங்களா இல்லையா? பிடிச்சி பாதி பேரை பிடிச்சிட்டு போனாங்களா இல்லையா? அங்கே உள்ள மக்களை பிடிச்சிட்டு போனாங்களோ? நாங்கள் ஒன்றுங்கிற கணக்கை வெளியிட்டோம்னா நீ 20 வருஷம் உள்ளால வெளியிடு. இப்போ யார் ஜெயிச்சா? யாருக்கு இதில் வந்து வெற்றி? யார் தோற்று போனால்? மக்கள் விளங்க வேண்டுமா இல்லையா? இந்த ஒரு விஷயத்தை அந்த உடன்படிக்கையில் பார்த்தாலே தெரிஞ்சு போகும். அப்போ அந்த மக்களுக்கு பழைய நிலைமை திரும்ப வேண்டும். அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் என்ன நடந்து கொண்டிருக்கிறத நம்ம சுருக்கமாக, ஏன்னா 20 நிமிஷம் 30 நிமிஷம் நம்ம பேசணும் அப்படின்னா அனைத்து மக்களுக்கும் அனைத்து செய்திகளும் போய் சேர வேண்டி இருக்கிறது. இருந்தாலும் சுருக்கமாக முக்கியமான மேட்டர் என்ன அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம தெரிந்து கொள்வதற்காகத்தான் நம்ம சுருக்கமாக அனைத்து செய்தியினுடைய உண்மைத்தன்மைகளை நாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். இதில் அல் ஜசீரா சேனலுக்கு நம்ம மிகுந்த ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா 100க்கும் மேற்பட்ட நிருபர்கள் அங்கே வந்து இறந்துட்டாங்க, கொன்றிருக்கிறாங்க இஸ்ரேலிய அநியாயக்கார அந்த படையினர். ஆகையால் அது வெளியிடலை அப்படின்னு சொல்லி சொன்னாக்க இன்றைக்கு பல செய்திகள் வெளியிலே வந்திருக்காது. பல நாடுகளில் அந்த செய்தி சேனலுக்கு தடை விதித்திருக்கிறது. அதை நடத்துறது கத்தார் தான். கத்தாருக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும், அந்த மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், அந்த அரசு இன்னும் உயர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். வாஹிரவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் ஒன்லி 916 ஹால்மார்க் தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு ஃபாத்திமா கோல்ட் 9677777783, மற்றொரு எண் 9361010808. Peace TV and Aram TV சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.